ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம இந்த ஒரு படத்தை நம்மளோட பூஜை அறையில வந்து வச்சிருக்கணுமாங்க. நம்ம எந்த ஒரு சாமி படத்தை வச்சிருக்கோமோ அப்படி இல்லையோ, நம்ம இந்த இரண்டு சாமிகள் சேர்ந்த இந்த திருவக படத்தை நம்மளோட வீட்டு பூஜை அறையில வச்சு அதுக்கு நம்ம வாரத்துல ஒரு நாளோ இரண்டு நாளோ நம்ம வந்து விளக்கேற்றிட்டு வரணுமா. அப்படி நம்ம வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனைகளும் தீராமல் இருக்கிற எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலுமே தீருமாங்க. நீங்க இந்த சாமிகிட்ட போய் வேண்டிட்டு முழு மனதுடன் நம்பிக்கையுடன் அந்த சாமியை முழு மனதுடன் நினைத்து அந்த ஒரு காரியம் வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்காம கண்டிப்பா அந்த சாமிக்கு இதை நினைச்சிட்டோம் அப்படின்னா, இந்த ஒரு வேண்டுதலை வந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த சாமி வந்து நமக்கு வந்து கை கொடுப்பாரு. நமக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அவரும் தீர்த்து வைப்பாரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இந்த சாமி படத்தை வாங்கி வச்சு விளக்கை மட்டும் நீங்க ஏத்திட்டு வாங்க. கட்டாயமா உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி வந்து நடக்குமாங்க. அது என்ன சாமி படம்னு பாக்குறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் காஞ்சி மகான் கூறிய எளிய பரிகாரங்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நம்ம சேனல்ல போடப்படுகிற எல்லா வீடியோக்களுமே எவ்வளவு சிம்பிளான எளிய முறையில எல்லாராலையும் பண்ண முடிகிற பரிகாரமாக தாங்க இருக்கும். எனவே நீங்களும் அந்த வீடியோக்கள் முழுவதையும் பாருங்க. நம்மளோட வீட்டுல பூஜையில இருக்க வேண்டிய கட்டாயமாக ஒரு புகைப்படம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா குபேரன் தாங்க. குபேரனும் மகாலட்சுமி தாவியும் சேர்ந்த ஒரு திருவுருக படம் தாங்க. அதாவது அதை வந்து அந்த திருவுருக படத்தை லட்சுமி குபேர படம் அப்படிங்கிற மாதிரி கூறுவாங்க. நீங்க கடைகள்லையோ அல்லது கோவில்கள்லையோ கண்டு கேட்டீங்க அப்படின்னா லட்சுமியும் குபேரனும் சேர்ந்து இருக்கிற மாதிரி அந்த உருவக படமானது இருக்கும். அந்த படத்தை வாங்கி உங்களோட வீட்டு பூஜையில மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு வாரத்துல ஒரு நாள் அல்லது 2 நாள், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த ஒரு நாள்ல விளக்கை ஏத்திட்டு வாங்க. அப்படி நீங்க விளக்கை ஏத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வத்தால் இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனையுமே தீருமாங்க. முக்கியமா நம்ம குபேரனை நினைச்சுக்கிட்டு குபேரன்ட்ட போய் நம்ம காசை வந்து கேட்டோம் அப்படின்னா அந்த காசை வந்து நமக்கு வந்து கொடுத்து அளிப்பாருங்க. அப்படி குபேரனோட சேர்ந்து நம்ம காசு மட்டும் இல்லை, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூறி அதற்கும் ஒரு தீர்வு வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க குபேரனிடமோ மகாலட்சுமியிடம் வேண்டுனீங்க அப்படின்னா அந்த ஒரு தீர்வை வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கான ஒரு தீர்வை வந்து நமக்கு வந்து காட்டுவாங்களாம். முக்கியமா இந்த ரெண்டு தேவிகளும் இருக்கிற அந்த குபேரனும் லட்சுமிக்குரிய படமும் இருக்க வேண்டிய இடமானது நம்மளோட வீட்டு பூஜையில வடகிழக்கு மூலை எங்க இருக்கோ அந்த இடத்துல நம்ம வந்து வைக்கணுமாங்க. கிழக்கு வந்து அதாவது வடக்கு திசையானது குபேரனுக்குரிய திசையாகவும் கிழக்கு திசையானது லட்சுமி தேவிக்குரிய திசையாகவும் இருக்குமா. எனவே இந்த ரெண்டு திசைகளையும் பார்த்து இந்த ஒரு படத்தை வந்து வைக்கணுமா. லட்சுமி குபேரா படத்தை வந்து இப்படி நீங்க வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையுமே தீராத பிரச்சனையும் தீருமா, எவ்வளவு பெரிய பண பிரச்சனையும் தீர்ந்து விடுமோ. கடன்ங்கிறது வந்து உங்க வாழ்க்கையில வந்து இருக்காதான். அதுக்கு நீங்க உங்க பூஜை அறையில இந்த ஒரு படத்தை மட்டும் வாங்கி வையுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.